திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது arunagrinathar அருளி செய்த திருப்புகழ் Ezhukadal Manalai Chidambaram தலத்தில் 279வது பாடலாக கொடுத்துருக்காரு.
திருப்புகழ் 29
நம்ம வரிசை பிரகாரம் பார்த்துக்கிட்டு வரோம் அருணகிரிநாதருடைய திருப்புகழை.
திருப்புகழ்
இது நடு நடுவே நிறைய முறை போட்டிருக்கேன். அப்புறம் ஒருத்தர் கேட்டார், நீங்கள் வரிசைப்படி ஆளந்து பாடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஆ ஆ வரிசையிலேருந்து ஏ அந்த வரிசையில் பாடுறோம்.
முதல் பாட்டு.
இதற்கான சந்தம் இது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி எவ்வளோ பேர் இன்னமும் திருப்புகழ், திருவாசகம், தேவாரம் இப்படிலாம் இருக்குதா அப்படின்னு தெரியாமையே இருக்காங்க. அந்த தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னுட்டு தான் இந்த சிறு முயற்சி. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இசையமைச்சு எவ்வளோ பாடி இருக்கிறாங்க. அப்படியும் என்னை போல் நிறைய பேர் பார்க்காம கேட்காம இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்க இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், பாடட்டும், படிக்கட்டும், இறைவனுடைய திருவருளை அனைவருக்கும் போய் சேரணும்னு இந்த முயற்சி. முருகப்பெருமானுடைய அருளும் அனுபவமும் அவங்களுக்கும் கிடைக்கணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வாய் நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சா கூட ஆட்டோமேட்டிக்காக சொல்லி சொல்லி பழகி போச்சு, சொல்லிட்டேன். அதன்படியே அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களுடைய பரிபூர்ணமான பணிவான அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம். தன தன தனன தன தன தனன தன தன தனன தனதானா. நாங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
நான் இங்கே உட்காந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். சேவல் கரெக்டாக வந்து கத்தும். அதுக்கப்புறம் இந்த குருவிகள் வந்து எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டில் அத்தி மரம் இருக்குது, முடிஞ்ச பிறகு காட்டுறேன். அத்தி பெரிய அத்தி மரம், அதுக்கு முன்னாடி இருக்கிறது பக்கத்து வீட்டு முருங்கை மரம், அதுக்கு பின்னால் இருக்குது மரம். இங்கே நேராக நான் அத்தி மரத்தை பார்த்துக்கின்னு தான் வீடியோ போடுறேன். அத்தி மரம், பக்கத்து வீட்டு முருங்கை மரம் எல்லாம் இருக்குது. அந்த அத்தி மரத்தில் எங்கே இருக்கிற பறவைகளும் வந்து உட்காந்துக்கின்னு கூடு கட்டிட்டு, நான் பொழுது போடணுன்னா அப்படியே உட்காந்துக்கின்னு அதை தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அத்தி மரத்தில் உங்களுக்கே தெரியும்,
இவர் தத்தாத்திரேயர்
தத்தாத்திரேயர் வாசம் செய்கிறாரு. அதுவும் இல்லாமல் அங்கே ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது, தண்டு மாரியம்மன் கோயில். அதுக்கு நேராக அந்த அத்தி மரம் ரொம்ப காலமாக இருக்குதான்.
மரம் இருக்கு.
நான் வந்தே இங்கே வந்து 18 வருஷம் ஆகுது. அந்த மரம் அப்படி பயங்கரமாக இருக்கும். நிறைய விதவிதமான பறவைகள், நீங்கள் வீடியோலேயே கேட்கலாம், விதவிதமான பறவைகள் வரும்.
வருது
அப்படி வந்து கூச்சலிடும், அருமையாக இருக்கும்.
கத்துது சத்தம்
அதை கேட்கறதே இனிமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம திருப்புகழை பாடுவோம்.
இப்போ
ராமலிங்க சுவாமி சொல்கிற மாதிரி இந்த பாடுறத பறவைகள்லாம் கேட்டு பயனடையுதுன்ற மாதிரி பாருங்கள். இங்கே பாட உக்காந்தன்னா போகிறோம், அப்படி பாடும். எங்கள் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தபோது அங்கே ஒரு டாகு, அதாவது நாய், நான் தேவாரம் திருவாசகம் படிக்க ஆரம்பித்தேன்னா வந்து வாசலில் வந்து படுத்துக்கிட்டு அப்படி கேட்கும்.
அது வந்து
அது பாருங்க, நல்ல அருமையான மோட்சத்துக்கு போச்சு. நைட்டு படுத்தது எழுந்திருக்கவே இல்லை. அப்படி ஒரு அது பாருங்க, அவ்வளோ அழகாக வந்து அப்படி தலையை வச்சுக்கின்னு அந்த நான் பாடுற குரல் கேட்ட உடனே குடுக்குடுன்னு வந்து படுத்துக்கும், எதிர்க்க என் எதிர்க்க வந்து படுத்துக்கும்.
கேட்டு வாசம்.
அப்படி ஒரு பைரவர் கூட பாருங்க. அப்படி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு தெரு நாய் தான் எல்லாரையும் கடித்து தும்சம் பண்ணும். அந்த அந்த நாய் வந்தாலே நான் எப்பயும் விரட்டி விடுவேன். ஏன்னா யார் யார் குழந்தைங்கள கடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லி திரட்டி விடுவேன். அந்த நாய் வந்து எங்கள் வீட்டில் வந்து குட்டி போட்டுடுச்சு. சரி, குட்டி போட்ட பிறகு என்ன பண்ண முடியும், குழந்தைங்கள காப்பாற்றணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கத்துறாங்க. எல்லாரையும் கடிக்க வருது, யாரையும் வாசப்படியே போக விடலை. போர்ட்டிகளை வந்து போட்டுடுச்சு, யாரையும் போக விடலை. நீங்கள் விட்டால் விடுங்க, கேட்டால் கேளுங்க, இதுதான் உண்மை. நான் ஒரு ஆள் தான் போயிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கிற, உனக்கு இடம் கொடுத்து உன் குட்டி போடுறதுக்கு உனக்கு இடம் கொடுத்துருக்குறேன், எல்லாரையும் பிடிச்சி தொல்லை பண்ணுற, வாயை உடச்சிடுவேன், இப்படிலாம் பண்ணுறவளை வச்சுக்கிட்டு நான் உன் குழந்தைங்கள்லாம் தூக்கி அப்படி போட்டுருவேன், ஜாக்கிரதையாக இரு அப்படின்னுட்டு திட்டின உடனே அப்படியே சைலண்ட்டாக படுத்துக்கிச்சு. அப்படி இருந்தோம் யாரெல்லாம் வர்றாங்களோ எல்லாரையும் விரட்டுறோம். இங்கேருந்து நான் ஒரு குரல் கொடுத்தேன்னா கப் சிப்புன்னு இருந்துடும். அதே மாதிரி நான் அங்கே போய் என்ன பண்ணுறேன், நான் கேட்டை மூட போகிறேன், எழுந்து வெளியே போ அப்படின்னு சொன்னேன்னு பாருங்கள், வெளில போயிடும். நான் வந்துட்டேன்னா அதுங்க குட்டிங்கள்லாம் நான் பார்த்துப்பேனா. அப்படி ஒரு அந்த பார்வையில் இத்தனைக்கும் அதை நான் வீட்டுக்குள்ளே சேர்த்ததே கிடையாது, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே சேர்த்ததே கிடையாது. ஆனால் அதுக்கு என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. அந்த அளவுக்கு அந்த நாயை குட்டிங்களை நான் வளர்த்து அது நல்லபடியாக அது வெளியில் போச்சுங்க. அது வரைக்கும் யார் வெளியிலேருந்து உள்ளே வந்தாலும் உள்ளேருந்து வெளியே போனாலும் ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆச்சு. மார்கழி மாதம் போட்டது, மார்கழி தை மாசி பங்குனி சித்திரை வரையும் அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தது. சித்திரை வைகாசி வரையும் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அவுட்டில் ஒரு எங்களுடைய இடத்துலையே கொஞ்சம் தூக்கி வெளியில் விட்டோம். அப்போ கூட குரங்கெல்லாம் வந்து கடிக்கும், குலைக்கும். அப்புறம் நான் வந்து குரல் கொடுப்பேன், ஏய் கம்னீரு போ அப்படி அப்படின்னு சொன்னேன்னா போயிடுங்க. அது இந்த மாதிரி இதுவாயிடுச்சு, இறந்துடுத்து. அதை கேட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
வண்டிகால்
எந்த ஜென்மத்தில் என்னவோ என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு அப்படி இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நம்மளால் இல்லை, நம்மளுடைய இறைவனுடைய திருவருள்னால திருப்புகழையும் தேவாரத்தையும் நம்ம பாடி பாடி நம்மளுடைய ஏற்கனவே என் பசங்கள்லாம் சொல்லுவாங்க, என்னம்மா பூச்சி பாம்பு மோல் கொண்டு எல்லாம் உன் பேச்சை கேட்குது. ஆமாம், பஞ்சபூத சக்தியும் என் பேச்சை கேட்குது, நான் பெத்ததுங்க தான் என் பேச்சை கேட்க மாட்டேன்துங்க அப்படின்னுவேன். அந்த மாதிரி எல்லாமே வர்ண பகவானை இன்னைக்கு மழை பெய்யுன்னா பெய்வார், பெய்யின்னு கற்பூரம் ஏற்றன்னா 2 நாள் கழித்து பெய்வார், நில்லு அப்படின்னு சொன்னேன்னா 2 நாள் கழித்து நின்றுவார். அந்த மாதிரி எல்லாம் பெரிய நீ இதுவா அப்படின்வாங்க. எனக்கு தெரியாது, அது இறைவனுடைய திருவருள். இதெல்லாம் மெய்யா பொய்யான்றவங்க பொய் இது பேசுகிறவங்களாம் எவ்வளோ பேர் கேலி பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. நான் கண் கூட அனுபவிக்கிற உண்மையை உங்களாண்ட சொல்கிறேன். நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய சௌகரியம். இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கிற உண்மை. இப்போ வாங்க நம்ம திருப்புகழை பாடுவோம்.
Thiruppugal 279 Chidambaram.
279 arunagrinathar அருளி செய்தது Chidambaram தலத்தில்.
எழுகடல்
EzguKadal manalai அளவிடின் அதிக மெனதிடர் பிறவி அவதாரம் இனியுனதபய மெனதுயிருடலு மினியுடல் விடுக முடியாது. கழுகொடு நரியு மேரி புவி மரளி கமலனு மிகவும் மயர்வானார். கடனுனதபய மடிமையுனடிமை கடுகியுனடிகள் தருவாயே.
விழுதிகழழகி மரகத வடிவி விமலி முனருளு முருகோனே.
அருளும் முருகோனே.
விரிதலமெறிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே.
பெரிய இசை பெருமையில் வருவோனே.
எழுகடல் குமுற அவுணர்கள் உயிரை இறை கொழுமயிலை உடையோனே.
குமுற அவுணர்கள் உயிரை உடையும் நடமருவும்
இமயவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடமருவு பெருமாளே.
மருவும் பெருமாளே.
இமயவர் முனிவர் பரவி புலியூரினில் நடமருவு பெருமாளே.
இமயவர் முனிவர் கரையூரினில் மருவும் பெருமாளே.
சொல் விளக்கத்தை பார்ப்போம். எழுகடல் மணலை, ஏழு கடல்களின்
ஏழு கரையுள்ள
கரையிலுள்ள மணலையெல்லாம் அளவிடின் அதிகம், எண்ணி பார்த்தால் வெறும் அளவை விட அதிகம்.
மணலையெல்லாம் எண்ணி பார்த்தால் வெறும் அளவை விட அதிகம். என் துன்ப
எனதிடர் பிறவி அவதாரம், என் துன்ப நிறை பிறவிகள் என்ற அவதாரங்கள் எழுகடல் மணலை விட அதிகமாக அவர் பிறவி எடுத்தது.
நிறை பிறவிகள் என்ற அவதாரங்கள் அதிகமாக பிறவி எடுத்தது.
பிறந்து செத்து பிறந்து செத்து இப்படி அவ்வளோ பெரிய துயரமான நிலையை நான் அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
துன்பம் நிறைந்த பிறவி.
துன்பம் நிறை பிறவிகள் என்ற அவதாரங்கள். இனியுனதபய மெனதுயிருடலும், இனி உனக்கே அடைக்கலம் என் உயிரும் உடலும்.
இனி உனக்கு அடைக்கலமாக என் உயிரும்
இனியுடல் விடுக முடியாது, இனியும் பிறப்பெடுத்து உடலை விட என்னால் முடியாது.
விடுக முடியாது. எடுத்து
எப்பா இந்த உடலும் உயிரும் உன்னுடைய அடைக்கலம், இதுக்கு மேல்பட்டும் இந்த பிறவி எடுக்கிறதும் இந்த உடலை விடுறதும் இதே சுழற்சி பண்ணாத அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட சொல்கிறாரு. கழுகொடு நரியும் மெரி புவி மரளி கமலனு மிகவும் அயர்வானார்.
நரியும் மேரி புவி மிகவும் உயர்வானார் மண்ணும் நெருப்பும்
கழுகும் நரியும் நெருப்பும் மண்ணும் யமனும் பிரம்மாவும் என் உடலை பல முறை பிரித்தும் பிறப்பித்தும் சோர்வடைந்து விட்டார்கள்.
என் உடலை பலமுறை பிரித்து சோர்வடைந்து விட்டார்கள்.
எப்பா
எத்தனை வாட்டி
கழுகும் செத்த பிறகு இந்த உடலை என்ன பண்ணும்? கழுகு நரி நெருப்பு எல்லாம் முடிஞ்சதுன்னா ஒருத்தர் சமாதியில் வச்சுட்டு போனாங்கன்னா நரி போய் நோண்டும், கழுகு சாப்பிடும். இல்லை நெருப்புக்கு இரையாக்குனாங்கன்னா முடிஞ்சிடும். மண்ணில் புதைச்சாங்கன்னா புழு பூச்சிங்க தின்னும். இந்த யமனும் பிரம்மாவும், யமன் வந்து உயிரை எடுப்பான், பிரம்மா படைப்பான்.
படைப்பார்.
இப்படியே அவங்களே சோர்வு அடைஞ்சிட்டாங்கப்பா, இந்த பிறவி எடுக்க என்னால் முடியல.
கடனுனதபயம் அடிமையுன் அடிமை கடியுன் அடிகள் தருவாயே. என் கடமை இனி உன்னிடம் அடைக்கலம் புகுவதே ஆகும். யான் அடிமை செய்வது உன்னிடம் அடிமை பூணுவதற்கே ஆகும். நீ விரைவில் உன் திருவடிகளை தர வேண்டும் முருகா.
தர வேண்டும்.
நான் வேண்டதெல்லாம் உன்னை அடையறதுக்கு தான். ஆகையினால உன்னுடைய திருவடியை எனக்கு கொடுப்பா அப்படின்னுட்டு அருமையாக பாடியிருக்காரு.
தர வேண்டும்.
விழுதிகள் அழகி மரகத வடிவி விமலும் உணருளும் முருகோனே. சிறந்து திகழும் அழகியும் பச்சை வடிவானவளும் பரிசுத்தமானவளும் ஆன பார்வதி முன்பே ஈன்றருளிய முருகப்பெருமானே.
முன்பே ஏன்றருளிய
விரிதலமெறிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே. விரிந்த பூமியானது பற்றி எரிய கிரௌஞ்சகிரி நெறிந்து பொடிபட வேகமாக வரவல்ல மயிலில் வருபவனே. எழுகடல் குமுற அவுணர்கள் உயிரை இறை கொள்ளும் அயிலையுடையோனே. எழு கடல்களும் கொந்தளிக்க அசுரர்களின் உயிரை உணவாக கொள்ளும் வேலினை ஆயுதமாக கொண்டவனே.
உயிரை ஆயுதமாக கொண்டவனே.
அந்த அசுரர்களை அழிச்சிட்டு வான்னு விட்ட உடனே அப்படி போய் சுற்றி சுற்றி எல்லாரையும் போட்டு கங்கையில் குளிச்சுட்டு வருமா பரிசுத்தமாக.
ஆகாய கங்கை சுற்றி வரும்.
எப்படி பாருங்க, அது அம்பாள் கொடுத்தது இல்லையா, சக்தி வேல் இல்லையா. அப்படி இமையவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடமருவு பெருமாளே.
பரவி புலியூரினில் அமரோர் பெருமாளே முனிவர்களும் வணங்கி துதித்த புலியூர் என்னும் Chidambaram என்கின்ற பெருமாளே.
தேவர்களும் முனிவர்களும் வணங்கி துதித்த புலியூர் என்னும் Chidambaram த்தில் நடனம் செய்கின்ற பெருமாளே. அப்பா ஒரு பக்கம் ஆடுறாரு, அம்மா ஒரு பக்கம் ஆடுறாங்க, பிள்ளைங்களும் ஒரு பக்கம் ஆடுது. ஆக மொத்தம் ஆட்டக்கார குடும்பம். அந்த ஆட்டக்கார குடும்பத்தில் நாம் கத்தி கத்தி கேட்டால் ஒன்றும் நடக்காது. இந்த மாதிரி ஒரு பாட்டை பாடினோம்னா கப் சிப்னு வந்து கேட்பாங்க.
பாட்டு பாடணும்னா
ஆஹா, இந்த ராகம் எங்கேருந்து, நீங்கள் ராகம் தெரியல தாளம் தெரியலலாம் பார்க்காதீங்க.
எல்லாம் பார்க்காது.
திருப்புகழ் அப்படின்னாவே முருகப்பெருமான் வந்து உட்காந்துருவார் கேட்கறதுக்கு. ஆகையினால எனக்கு பாட தெரியல, எனக்கு படிக்க தெரியல, அதெல்லாம் பற்றி கவலையப்படாதீங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் உண்மை தான் நான் சொல்கிறது. உங்களுக்கு நான் சொல்கிறது காமெடியாக இருக்கும். நான் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை. சிவபெருமான் என்னை திருப்புகழ் பாடுனாரு, என்னடா இது எனக்கு வந்த சோதனை அப்படின்னுட்டு ஒரு புக்கை வாங்கிட்டு பேய் மொழி முழிச்சிக்கிட்டு இருந்தேன்.
பாடுன்னு சொல்லிட்டு
அப்புறம் சரி அவனாண்டியே சரணாகதி பண்ணுவோம், முருகா எனக்கு தெரியலடா, ஒரு பாட்டை எடுத்து வச்சுக்கின்னு ராவெல்லாம் அழமட்டா குறையா படிச்சுட்டு பொழுது விஞ்சி எடுத்து வீடியோ போட உக்காந்தான்.
வாழ்ந்து
ஒன்றுமே தெரியல. நீ பெரிய அப்பா டக்கரான்னு கேட்காதீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
அது வாழ்ந்து வாழ்ந்து
இந்த வீடியோவை ஆன் பண்ணி இதை எடுத்து வச்சு அப்படி பார்த்துட்டு பாட ஆரம்பிச்சுக்குவேன். இது என் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்த ஞானம். இந்த அறிவு உங்களுக்கும் கிடைக்கணும், உங்களுக்கும் இந்த ஞானம் கிடைக்கணும். இது முருகப்பெருமானுடைய திருவருள். எனக்கு ஒன்றுமே தெரியாது, என் முருகன் தான் என்னை வழி நடத்துகிறான். திருச்சிற்றம்பலம். மெய் சிலுக்குது.
திருச்சிற்றம்பலம்.
EzguKadal manalai அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதான் இனியுனதபய மெனதுயிருடலும் இனியுடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் மெரி புவி மரளி கமலனு மிகவும் அயர்வானார். கடனுனதபயம் அடிமையுன் அடிமை கடிகியுன் அடிகள் தருவாயே.
அபயம் அடிமையுனடிமை கடிகியடிகள் தருவாயே.
விழுதிகழழகி மரகத வடிவி விமலி முனருளும் முருகோனே.
மரகத வடிவி பெரிதளமெறிய உலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே.
விரிதலமெறிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே. எழுகடல் குமுற அவுணர்கள் உயிரை இறை கொள்ளும் அயிலை உடையோனே.
எழுகடல் குமர அவுணர்களும் உடைய
இமயவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடமருவு பெருமாளே. இமயவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடமருவு பெருமாளே.
புலியூரில் நடமருவும் பெருமாளே.
பாருங்க, அப்படி ஒரு கடல்களெல்லாம் அப்படி இது பண்ணவர். இப்போ புதுசாக ஒரு கடல் கூட வரப்போதான், புது கடல் உருவாக போதான். அது எல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். முருகப்பெருமான் அப்பயே எப்படி பண்ணியிருக்காரு, கிரௌஞ்ச மலையை உடைச்சிருக்காரு, அப்படியெல்லாம் பண்ணவர்.
உடைச்சிருக்காரு.
எல்லா விதமான காலகட்டங்கள்லையும் நம்மை காத்து ரட்சிக்கணும்.
ஒரு
என்னப்பனே, இந்த பிறவி கடலை நீந்தி நாங்கள் உன்னுடைய திருவடியை சேர நீ எங்களுக்கு தோணியாக வரணும். இந்த திருப்புகழ் என்னும் தோணி நம்மளுடைய வாழ்க்கை கடலை கடக்க உதவும். இதை அனைவரும் புரிஞ்சுக்குங்க, பாடுங்க, படிங்க. முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் பாலிப்பார்.
arunagrinathar
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க, ஊரிடம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி.
ஏ போற்றி போற்றி.